அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச பாத்திரம் என்றால் என்ன? கோவில்களில் பூஜை செய்யும் பொழுது பஞ்ச பாத்திரத்தை பயன்படுத்துவார்கள். நெய்வேத்தியம் செய்யும் பொழுது அந்த பாத்திரத்தில் உள்ள நீரை எடுத்து விடுவர். தானம் கொடுக்கும் போது அந்த நீரை எடுத்து தெளிப்பார்கள். அந்த பாத்திரத்திற்கு பஞ்ச பாத்திரம் என்று பெயர் வருவதற்கு காரணம், 5 விதமான மூலிகைகளை போட்டு தீர்த்தம் ஊற்றி வைக்கும் பாத்திரம் என்பதால் அதற்கு பஞ்சபத்திர பாத்திரம் என்று பெயர் வந்தது. அதுவே நாளடைவில் பஞ்சபாத்திரம் என்று ஆகிவிட்டது. பஞ்சவிதமான மூலிகைகள் துளசி, அருகு, வில்வம், வேம்பு, வன்னி ஆகிய 5 இலைகளும் தான் பூஜைகளில் பயன்படுத்தப்படும் இலைகள் ஆகும். இவைகளை முறைப்படி பக்குவப்படுத்தி சாப்பிடும் பொழுது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது. உடலை பத்திரமாக வைத்திருக்க பயன்படுவதால் தான் பஞ்சபத்திர பாத்திரம் என்றும் அந்நாளில் வழங்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.